அடுத்தது எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்டு வந்து ஒன்றரை மாதம் ஆகும். ஜூன் மாதம் நாலாம் தேதி ஒன்றரை மாதம். அதை நான் ஏற்கனவே பேசிட்டோம், இது கேவலமான எலெக்ஷன் அப்படின்னு. ஒன்றரை மாதம் வரை ரிசல்ட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் நடக்காது. நம்ம நாட்டில் அப்படி ஒரு பெருமை. டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது பல எல்லா வளர்ந்து வரும் நாடுகளில், பெரிய நாடுகள்லாம் எலெக்ஷன் முடிஞ்சால் அப்போ முடிஞ்சால் அஞ்சு மணிக்கு முடிஞ்சால் ஆறு ஏழு மணிக்கே கவுண்டிங் ஆரம்பிச்சிடும், நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரிசல்ட் வந்துடும். நம்ம நாட்டில் எலெக்ஷன் முடியவே கேட்டால் சொல்லுவாங்க நூற்றி முப்பது கோடி. பிஜேபிக்காரவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியல சார் நூற்றி முப்பது கோடி. உங்கள் அவன்கிட்ட இருக்கிற டெக்னாலஜிக்கு அமெரிக்கா முப்பத்தி மூணு கோடி, உங்களை விட நாலு மடங்கு தான் நம்மளை விட அதிகம். அவன்கிட்ட இருக்கிற டெக்னாலஜிக்கு ஐநூறு கோடி வந்தாலும் ஒரே நாள் எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு அவன். அதனால் அவன் இருக்கிற டெக்னாலஜிக்கு ஐநூறு கோடி நாள் நடத்துவான் ஒரு நாளில். நமக்கு அதுக்கு இது இல்லை. அது வந்து நம்ம டெக்னாலஜியில் ரொம்ப பின்தங்கி இருக்கோங்கிறது தான் அது. அதனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றரை மாதம் இருக்குது எலெக்ஷன் ரிசல்ட்டு. ஆனால் இப்போவே ரிசல்ட்டு தெரிஞ்சு போச்சு. சென்னையில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர்கள் மூணு பேர்த்துக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டில் வந்து லீடிங் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா வேட்பாளர்கள் எல்லாம் போய் மாலை போடுவாங்க அவங்க தலைவருக்கு. ஆனால் திமுகவை சேர்ந்த மூணு எம்பி இங்கே நிற்கிறாங்களே, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, அந்த மூணு பேரும் இப்போவே போய் மாலை போடுறாங்க stalin. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போவே தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்டு. அது எப்படி தெரியும்? எந்த எலெக்ஷன்லையுமே ரிசல்ட் வந்தால் தானே தெரியும். இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அதுதான் கதை. சென்னையில் இருபத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போடல. சென்னை மொத்த இதே வந்து ஓட்டு மொத்த ஜனத்தொகை எண்பத்தொம்பது எண்பது லட்சத்தோடு எண்பத்தஞ்சு லட்சம். அதில் வயசு கம்மியாக இருக்கிறவங்க இருக்காங்க. ஓட்டு போடுறவங்க ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் தான் ஓட்டே போட்டிருப்பாங்க. அது இருபத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போடல. ஓட்டு போட தகுதி படைத்தவர்கள் ஒரு ஐம்பது லட்சம் இருப்பாங்க. அதில் இருபத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போடல. அப்போ என்ன அர்த்தம்? பாதிக்கு பாதி ஓட்டு போடல. ஆனால் ஓட்டு சதவீதம் எவ்வளவு ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தொம்போது சதவீதம் ஆயிருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரிஜினலாக சென்னையில் பவுலானது நாற்பது நாற்பது சதவீதம் தான். பத்தொம்போது சதவீதம் கள்ள ஓட்டு போட்டிருக்கான். மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னையில் பத்தொம்போது சதவீதம் திமுக கள்ள ஓட்டை போட்டிருக்கான். அந்த பத்தொம்போது சதவீதம் நமக்கு கிடைச்சி போச்சுங்கிற மகிழ்ச்சியில், அந்த தெம்புல தைரியத்தில் தான் மூணு பேர் திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் மூணு பேர் இப்போவே போய் மாலை போட்டாங்க. எதுக்கு வேஸ்ட்டாக அந்த வச்சுக்கிட்டு ஜூன் நாலாம் தேதி அந்த பொட்டியெல்லாம் உடச்சிக்கிட்டு லைலா இங்கே இங்கே ஒவ்வொரு கா சென்டர்லேயும் மாவட்ட இதுங்கள்லேயும் அப்படியே எண் எண்ணு ஓட்டு எண்ணிக்கை நடைபெறுகிறதுன்ட்டு டிவிக்காரன் இறுதி நிலவரம், அந்த முன்னணி நிலவரம் அப்படின்னு அவன் ஒருத்தன் போட்டுக்கிட்டு பத்திரிக்கையில் தி திமுக முன்னணி, இவங்க இப்போ இது இவங்க வந்து டெபாசிட் போச்சு, இதெல்லாம் தேவையா? அதான் முடிஞ்சு போச்சே. மூணு பேரும் போய் மாலை போட்டானே, அப்போ மூணு இதுவும் வரப்போகுதுன்னு அர்த்தமே. நாற்பது சதவீதம் விழுந்து போகுமே. எப்போவுமே சென்னையில் பாதிக்கு பாதி போட மாட்டான், நாற்பது சதவீதம் தான் போடுவான். கருணாநிதி இருக்கும்போது இருபத்தஞ்சி சதவீதம் முப்பது சதவீதம் கள்ள ஓட்டை போட்டு எழுபது சதவீதம்னு காமிப்பார். இப்போ பாருங்கள், இருபத்தொரு லட்சம் பேர் ஓட்டு போடல, ஆனால் ஐம்பத்தொம்போது சதவீதம் இருக்கிறதே எண்பது லட்சம் பேர் சென்னையில். மொத்த ஜனத்தொகை எண்பது லட்சம், அதில் ஓட்டு போடுறவன் எத்தனை பேர்? அப்போ என்ன ஆச்சு? கூட்டி கழித்து பாருங்கள், எல்லாத்துக்கும் ரிசல்ட்டு புரிஞ்சிடும்ல. அதனால் எங்கெங்கே எலெக்ஷன் இது கம்மியாக இருக்கோ அதுங்கெல்லாம் உங்களுக்கு கொண்டாட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா வேங்கை வயல், அதில் பத்து பேர் பன்னெண்டு பேர் தான் ஓட்டு போட்டாங்க. stalin அங்கே உள்ளே நுழையலான்னு பார்த்தாரு, அடித்து துரத்துறதா இருந்தான் அவன். அவன் புறக்கணிக்கிறான் தேர்தலை. இல்லைன்னா அங்கேயும் போயிட்டு ஐம்பத்தொம்போது அறுபது சதவீதம் பண்ணியிருப்பாங்க. பதிமூணு பேர் ஓட்டு போட்டால் என்ன, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தொம்போது சதவீதம் கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி பரந்தூர் அங்கே ரெடியாக இருந்திருக்காங்க. திமுககாரன் கள்ள ஓட்டு போடுவான் உதைக்கணும்னே இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க யாரும் ஓட்டு போடல. பரந்தூர் விமான நிலையம் வருது எதிர்ப்பு தெரிவிச்சு அங்கே கை கம்பை வச்சுட்டு உதைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கானோன்னு அந்த திமுககாரெல்லாம் ஓ கள்ள ஓட்டு போட இங்கே போகலை. இல்லைன்னா அங்கேயும் போய் அவங்களுக்கு ஓட்டுப்பதிவு கம்மியானா தான் கொண்டாட்டம். எம்ஜிஆர் இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போது ஓட்டுப்பதிவு எழுபதை தாண்டிச்சுன்னா வெற்றியும்பாங்க. ஏன்னா ஒரிஜினலார் வந்து ஓட்டு போடுவான். ஓட்டுப்பதிவு ஒரு மந்தமாக இருக்குது, இருபது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் போகுதுன்னா ஆஹா ம மதியத்துக்கு மேலே இவன் போய் போட்டுருவான், ஒரிஜினல் வாக்காளர் போடவன் இவன் போய் போட்டுருவான்னு சொல்லி அப்போவே இதை தேர்தலை நீர் நிர்ணயிச்சிருவாங்க. அதே மாதிரி க இவர் கருணாநிதி தாய்மார்கள் அதிகம் வந்து ஓட்டு போட்டார்கள்னா போச்சுடா நமக்கு போச்சுடாம்பார். ஏன்னா பொம்பளைங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம வண்டவாளம் பூரா தெரியும், நம்ம பண்ணின வேலைகள் பூரா தான் தெரியுமே. பொம்பளைங்களுக்கு திமுக தலைவர்கள் எப்படிப்பட்டாள்னு எல்லாருக்குமே தெரியும்ல. அப்போவே முடிவு பண்ணிடுவாங்க. அது மாதிரி இப்போ வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இப்போவே முடிவு பண்ணி இப்போவே வந்து stalin உக்கு போய் மலர் மாலை போட்டுட்டாங்க. காரணம் கணக்கெடுப்பு பத்தொம்போது டு இருபது சதவீதம் சென்னையில் மூணு இதுலேயும் ஓட்டு போட்டிருக்காங்க. இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க, தென் சென்னையில் பாவம் அந்த அம்மா கவர்னராக இருந்து அங்கேருந்து விட்டுட்டு வந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க ஐம்பது ஒரு ஐம்பதாயிரம் டு ஒரு லட்சம் வாக்காளர் இதே காணாம், எங்கே போச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க அவங்க. மத்திய சென்னையிலையும் சொல்கிறாரு பாஜக வேட்பாளர் ஒரு லட்சம் ஓட்டு காணாம். அவர் தயாநிதி மாறன் ஒரே குஷி, காணாமா புரிஞ்சுக்கோங்க, அப்போ நாங்கள் தான் ஜெயித்தோம், கரெக்டாக வேலை செய்தது எங்கள் வேலை, எங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த பக்கம் வட சென்னையில் வீராசாமி பையன், ஆற்காடு வீராசாமி, கருணாநிதியின் வலதுகரம், அவர் பையன், அவருக்கு அந்த தொகுதி பக்கமே அஞ்சு வருஷமாக போகலை. வெள்ளம் வந்து அவ்வளவு தள்ளாடினாங்க சென்னையை. ஆனால் ஓட்டு பூரா சென்னையில் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அதனால தான் மூணு பேருமே மாலை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த செய்தி.